Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஒரு மனிதனின் வாழ்நாட்கள் எழுபது ஆண்டுகள், வலிமை மிகுந்தவர்களுக்கு எண்பது ஆண்டுகள் என்று திருப்பாடலாசிரியர் கூறுகிறார். அப்படி என்றால் உங்கள் வாழ்நாட்கள் எழுபது ஆண்டுகளை கடந்து சென்று கொண்டிருக்கின்றன என்றால் ஆண்டவர் பாதத்துல அமர்ந்து அவருக்கு நன்றி சொல்லுங்க. எழுபது ஆண்டுகளை நீங்க கடந்து செல்லும் பொழுது அது ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தானங்க. உங்கள் வாழ்நாட்கள் எண்பது ஆண்டுகளை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது என்றால் அது ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபையின் ஆண்டுகள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நீங்கள் கடந்து வந்த பாதையை மனதில் வைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இயேசுவை பற்றி தியானம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவர் செய்த சகல நன்மைகளையும் நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். உங்கள் வாயிலிருந்து பொய்யோ